வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar லேருந்து சத்தியநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டிட வேலைகளுக்கு msand பயன்படுத்தலாமா என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்குள்ளே இந்த கேள்வி இருக்கும், msand பயன்படுத்தலாமா, இதனால் எது பாதிப்பு வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய கேள்வி இருக்குது. நானுமே வந்து பார்த்திங்கன்னா msand வரும்போது ரொம்ப பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா மணல் மாதிரி இது வந்து இருக்குமா, பூச்சி வேலைக்கு கட்டிட வேலைக்கு அது தாங்குமா, அல்லது வெடிப்புகள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. எதையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணால் தான் நமக்கு அது எப்படி என்று சொல்லி நமக்கு தெரிய வரும். எந்த ஒரு பொருளையும் நம்ம பயன்படுத்தாமல் சொல்லவே முடியாது, இது இப்படித்தான் சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் பயன்படுத்தினதால தான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மணலை விட msand மிகவும் அருமையாக இருக்கிறது அப்படி தான் சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கட்டு வேலைக்காக இருந்தாலும் சரி, பூச்சிக்காக இருந்தாலும் சரி, காங்கிரீட் போடுவதுக்காக இருந்தாலும் சரி, நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மணலை மட்டும் நல்லா msandஐ வந்து நல்லா நனைச்சி போடுங்க, நனைச்சி பயன்படுத்துங்க. நல்லா வாட்டர் க்யூரிங், ஏற்கனவே ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லை, ஈரம் இல்லாமல் காஞ்சி இருந்துச்சுன்னா நல்லா வாட்டர் க்யூரிங் பண்ணி அதை வந்து நீங்கள் வேலைக்கு பயன்படுத்துங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கட்டிடத்தை வந்து நல்லா வந்து வாட்டர் க்யூரிங், msandஐ பொறுத்தவரையில் தண்ணீர் வந்து ஊற்றுவதை வந்து குறைக்கவே கூடாது. கட்டிடத்தை கட்டும்போது நல்லா வாட்டர் க்யூரிங் பண்ணுங்க. அதேமாதிரி செங்கலையுமே நனைச்சி நம்ம கட்டணும், அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன் நான். அடுத்து காங்கிரீட்டுக்கு போகிறதாலும் சரி, மணலை வந்து நல்லா நனைச்சிருங்க msandஐ. அடுத்து பூச்சி சுவர் பூசும்போதும் சுவரை நல்லா வாட்டர் க்யூரிங் நல்லா நனைச்சிட்டு அதுக்கு பிறகு பூசுங்க. அப்போ நமக்கு அந்த ஈரப்பதத்திலே நமக்கு முடிக்க முடியும். இப்போ வந்து மணல் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வேலைக்கு பயன்படுத்தும் போது அது காயிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நான் msand வந்து சீக்கிரமாக உடனே காஞ்சிரும். அதுக்கு தான் நான் அந்த வாட்டர் க்யூரிங் கொடுக்க சொல்கிறேன். சுவரை நல்லா நனைச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஈரப்பதத்திலே நமக்கு ஃபினிஷிங் பண்ண முடியும். நான் msandஐ வச்சு கட்டின கட்டடங்களில் பூசின பூச்சிகளில் அதிகமான வெடிப்புகளை வந்து நாங்கள் பார்க்க முடியல. ஏன்னா அது வந்து பாறை தானே அரைச்சி வருது, அதனால் வந்து அதிகமான வந்து பார்க்க முடியலன்னு தான் சொல்ல முடியும். அதிகமாக இல்லை, வெடிப்புகள் அதிகமாக இல்லை. மணலில் கூட வந்து ஒரு சில இடங்களில் வந்து வெடிப்புகள் கிராக்குகள் பார்த்துருக்கேன். நான் msandஇல் அந்தளவுக்கு இல்லவே இல்லை. அதனால் msandஐ வந்து நீங்கள் கட்டிடத்துக்கு தாராளமாக பயன்படுத்தலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காங்கிரீட்டுக்கும் பயன்படுத்தலாம். மேலே சீலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக கட்டிட வேலைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். சுவரை மட்டும் நல்லா நனைச்சிருங்க, பூச்சை நல்லா நனைச்சிருங்க, எந்த ஒரு பாதிப்புமே வரவே வராது. தாராளமாக யூஸ் பண்ணுங்கள்.
கலவை விகிதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ நம்ம msand வந்தோடனே நாங்கள் குறைச்சிட்டோம். நார்மலாக வந்து ஒரு சில இடத்துல காங்கிரீட்டுக்கு 10 தட்டு மணல் 12 தட்டு ஜல்லி போடுறாங்க. இப்போ நாங்கள் msand வந்த பிறகு அதை குறைச்சிட்டோம். 8 10, 8 தட்டு மண் 10 தட்டு ஜல்லி அந்த மாதிரி ஆக்கிட்டோம். அதே மாதிரி முதல்ல வந்து செங்கக்கட்டுக்கு வந்து 30 தட்டு மணல் வரைக்கும் போட்டாங்க. நாங்கள் இப்போ குறைச்சிட்டோம். 24 22 அந்த மாதிரி தான் போடுறோம் இப்போ. அப்போ நம்ம வந்து அந்த மணலை குறைச்சி சிமெண்ட்டை நம்ம ஏற்றும் போது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் தான் பூச்சுக்குமே வந்து 18 தட்டு 20 தட்டு வரைக்கும் மணல் போட்டாங்க ஒரு மூடை சிமெண்ட்டுக்கு. இப்போ 16 தான் போடுறோம். அப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து என்ன செஞ்சிட்டோம், மணலை குறைச்சிட்டு சிமெண்ட்டை நம்ம கூட்டிடுறோம். அப்போ அதனுடைய தன்மை வந்து கூடத்தான் செய்யுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக msand பயன்படுத்தலாம், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வேறு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, ரீப்ளை பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்முடைய சேனலில் வந்து கட்டிட சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெய்லி மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேவைப்படுகிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.